வணக்கம். பிரபஞ்சத்திடம் கேட்டு நாம் பெற வேண்டியதை பெறலாம். பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டிய உறுதிமொழிகள். இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. வாய்ப்புகள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. என் தன்னம்பிக்கை நாள்தோறும் பெருகுகிறது. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. எனக்கு அனைத்தும் சாத்தியமே. பிரபஞ்சம் என்னை நம்பிக்கையுடன் வழிநடத்துகிறது. என் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கின்றது. என் நம்பிக்கை என் மூலதனம். நான் கேட்பதை பல மடங்காக பிரபஞ்சம் எனக்கு தருகிறது. நான் செழிப்புடன் வாழ தகுதியானவன். என் வாழ்க்கை பிரபஞ்ச ஆற்றலால் உயர்கிறது. பணம், வாய்ப்புகள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றன. நான் சாதிக்க பிறந்தவன். என்னால் எதையும் சாதிக்க முடியும். நான் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. Thank you.